அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும் அல்லாஹினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏற்றுக்கொள்ளப்படாத நிராகரிக்கப்பட்ட ஒரு அமலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, நமது அனுமதி இல்லாமல் ஒரு அமலை செய்தால் அது நிராகரிக்கப்படும் என்றும், மேலும் இன்னொரு ஹதீஸில் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படுபவை பற்றி உங்களை நான் எச்சரிக்கிறேன். புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பிதாஅத்தாகும், பிதாத்துகள் அனைத்தும் வழிகேடாகும், வழிகேடுகள் யாவும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும் கூறியிருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகிறான், alyamaakmalthu லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் இஸ்லாமத் தீனா. இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கிவிட்டேன். மேலும் நான் உங்கள் மீது என் அருள் கொடையை பூர்த்தியாக்கிவிட்டேன். இன்னும் உங்களுக்காக நான் இஸ்லாம் எனும் மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்துள்ளேன் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். ஸோ இந்த குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நம்ம மார்க்கம் முழுமையடைந்து விட்டது. நாம் ஏதாவது புதிது புதிதாக ஒரு அமல்களை நம்ம செய்தால் அது ஏற்றுக்கொள்ளவும் படாது, நிராகரிக்கப்படும். அதற்கு நன்மையும் கிடைக்காது, நரகமே கிடைக்கும். நவுது பில்லாஹி மின்ஹா. அப்படிப்பட்ட பிதாத்தான காரியங்களை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.